Hello friends, AIADMK BJP கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து TTV Dhinakaran, Sasikala, Sengottaiyan இந்த மாதிரி வந்து முக்கியமான ஆட்களை வந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுல எடப்பாடி Palanisamy ரொம்ப உறுதியாக வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து இவர் வந்து திரும்ப வந்து ஒன்றிணைலாம் ஒன்றிணைலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி Palanisamy க்கு எதிரான ஒரு கருத்தை தான் TTV Dhinakaran வந்து சொல்லியிருக்காரு. திமுகவை இந்த ஒரு விஷயத்தில் அவர் வந்து பாராட்டியும் அதே மாதிரி எடப்பாடி Palanisamy மற்றும் Annamalai இவங்கெல்லாம் வந்து சொல்கிறது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. கரூரில் நடந்த துயர சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். vijay மேலே பலரும் வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சிட்ருக்காங்க. அதாவது அந்த பிரச்சனை நடந்த அப்போவே தனி விமானத்தில் புறப்பட்டு சென்னை போனது, 3 நாளைக்கு அப்புறம் வந்து வீடியோ வெளியிட்டது, அதில் ஒரு மன்னிப்பு கூட வந்து கேட்கல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் vijay மேலே இருக்குது. அதே மாதிரி நீதிமன்றமும் பார்த்திங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் வந்து அவருடைய வாகனத்தை இன்னும் பறிமுதல் பண்ணலை, இவர் ஏன் வந்து அந்த கட்சியை வந்து ஒழுங்காக ஏன் வந்து கொண்டு போகலை அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றமும் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. இப்போ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான TTV Dhinakaran வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி Palanisamy வந்து பதவி வெறியில் வந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. seeman கூட வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறப்ப கூட ரொம்ப நிதானமாக வந்திருக்காரு. ஆனால் எடப்பாடி Palanisamy பதவி வெறியில் தான் அவர் வந்து பேசுகிறாரு. தலைகீழ நின்னாலும் EPS வந்து பதவிக்கு வர முடியாது, அவர் பதவிக்கு வரத்துக்கு அமமுக விடாது அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமாக வந்து தினகரன் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதில் வந்து பாஜகவும் வந்து அரசியல் பண்ணுறாங்க. எடப்பாடி Palanisamy க்கு இணையாக பாஜகவும் கரூர் விவகாரத்தில் அரசியல் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்த சமயத்தில் பாஜக உண்மை கண்டறியும் குழு வந்து ஏன் வந்து வரலை அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி இந்த துயர சம்பவத்தை சதி அப்படின்னு Annamalai வந்து சொன்னார். அவர் அந்த மாதிரி சொன்னது எனக்கு வந்து வருத்தம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி தினகரன் சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து மு.க. stalin வந்து பாராட்டி பேசியிருக்காரு. ஏன்னா இந்த விவகாரத்தை stalin வந்து ரொம்ப நிதானமாக வந்து கையாண்டு இருக்காரு. இதை பற்றி அவர் வந்து stalin பேசுகிறப்ப கூட எந்த தலைவனுமே தன்னுடைய தொண்டர் சாகிறத வந்து பார்க்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு முதல்வர் சொன்ன ஒரு விஷயம் வந்து கரெக்டான ஒன்று தான். காவல்துறையும் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப சரியாக வந்து கையாண்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க வந்து அச்சத்தினால பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே வந்து பழி போடுறாங்க. அதேமாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தார். அதுவுமே வந்து ரொம்ப பொறுப்பற்றது அப்படிங்கிற மாதிரி TTV Dhinakaran வந்து பேசியிருக்காரு. ஸோ அவருடைய அந்த கருத்தை நம்ம வந்து பார்க்குறப்ப நிச்சயமாக வந்து திரும்ப அதிமுக அமமுக அப்படிங்கிறது இணைகிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது இப்போதைக்கு தெளிவாக வந்து தெரிய வருது. இந்த மாதிரி அமமுக அதிமுக அப்படின்னு பிரிஞ்சு இருக்கிறது திமுகவுக்கு இன்னொரு புறம் வந்து சாதகமான ஒரு விஷயமா இருக்குது. திமுக வந்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸியாக ஜெயிப்பதற்கான ஒரு சூழ்நிலை தான் தற்போதைக்கு வந்து தமிழகத்தில் வந்து நிலவிட்டுருக்கு. நன்றி.